பொறுமை மற்றும் இரக்கத்துடன் நடப்போம். குறை கூறுதல், புறம் பேசுதலை தவிர்ப்போம். கீரனூர் மஸ்ஜித் சேவைக்குழு.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. கீரனூர் மஸ்ஜித் சேவை குழுவின் சார்பாக இன்னைக்கு ஐம்பது குடும்பங்களுக்கு மளிகை பொருட்கள், கனி வகைகள், நாளைக்கு ஒரு நாலு ஆடு அறுத்து அதோடைய இறைச்சி, இப்படி ஒரு ஐம்பது குடும்பங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நாளை கொடுக்கப்பட இருக்குது. இது கொடுக்கறதுக்கு மிகப்பெரிய காரணம் அல்லாவும் அதே சமயத்துல இதை கொடுத்த நன்கொடையாளர்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்ம வந்து ஃபோன் பண்ணி கேட்கும்போது எல்லாரும் மன சந்தோஷத்தோட கொடுத்ததுடைய விளைவு இன்னைக்கு வந்து எல்லா வீடுகளுக்கு போகுது. ஆனா உண்மையிலே இன்னும் எண்பத்தைந்து குடும்பங்கள் நம்ம லிஸ்ட்ல இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் நம்ம அடையாளம் காண வேண்டி இருக்குது. அவங்க எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு தாங்க தொடர்ந்து இன்னும் கொடுக்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி நாம எல்லாருமே எப்படி காபத்துல்லால போய் துவா செஞ்சா அந்த துவா கபூல் ஆகுதோ, தொழுகைக்கு அப்புறம் செய்யக்கூடிய துவா கபூல் ஆகுதோ, நோன்பு திறக்கும் போது செய்யக்கூடிய துவா கபூலாகுவதை போலவே ஒரு சேவை செஞ்சதுக்கு அப்புறமும் நாம செய்யக்கூடிய ஒரு துவா கண்டிப்பா கபூலாகும். அந்த வகையில மதியன் நகர்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த ஊருக்கு போன போது இரண்டு பெண்கள் தண்ணீர் பிடிப்பதற்காக சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அங்குள்ள ஆண்கள் எல்லாம் அவங்களுடைய கால்நடைகளுக்கு தண்ணீர் கொடுத்ததுக்கு பிறகுதான் இந்த பெண்கள் பிடிக்கக்கூடிய நிலைமை. இதை பார்த்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த பலகீனமான பெண்களுக்காக இவங்க போய் முன்னின்று உதவி செஞ்சு அவங்களுக்கு தேவையான தண்ணீரை பிடிச்சு கொடுக்குறாங்க. அந்த பெண்கள் போனதுக்கு அப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம் தனியா மரத்துக்கடியில் நின்று துவா செய்றாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வாலிப வயசு, மனைவி இல்லை, பசி, சாப்பாடு இல்லை, வேலை இல்லை, தங்குறதுக்கு ஒரு வீடு கூட இல்லை. ஆனா ஒரு ஹிதுமத் செஞ்சதுக்கு அப்புறம், ஒரு சேவை செஞ்சதுக்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா செய்றாங்க. அல்லாஹு தாலா அந்த துவா கபூல கபூல் செய்றான். யாரெல்லாம் என் தேவையை உணர்ந்தவனே, என் தேவையை நீயே பூர்த்தி செய்யின்னு கேட்கும்போது அந்த ஹிதுமத்துக்கு அப்புறம் உள்ள துவா கபூல் ஆகுது. அன்றை மாலைக்குள்ளாரையே மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சாப்பாடு கிடைக்குது, தங்கருக்கு வீடு கிடைக்குது, ஒரு மனைவி கிடைக்கிறாங்க, ஆடு மேய்க்கக்கூடிய வேலையும் கிடைச்சிருது. அப்ப நீங்க எல்லாரும் இன்னைக்கு நன்கொடை கொடுத்துருக்கிறீங்க. நாளைக்கு தான் இந்த உணவு மூட்டைகள் வீடு வீடுக்கு போக போகுது. நீங்க எல்லாரும் ஒரு துவா செஞ்சா கண்டிப்பா அந்த துவா கபூலாகும். அது என்ன துவான்னு சொன்னா, ரப்பே, எங்கள் ஊர் மக்கள் பசியோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு நாங்கள் எங்கள் சக்திக்கு உணவை கொடுத்து விட்டோம். ஆனால் பாலஸ்தீனத்தில் உள்ள மக்கள் உணவுக்கும் தண்ணீருக்கும் உயிருக்கும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதை அனுதினமும் பார்த்து எங்களால் தாங்க முடியவில்லை. எனவே இதோ ஒரு சேவையை செய்துவிட்டு துவா செய்கிறோம். நீ அவர்களுக்கான உணவை, உடையை, உயிருக்கான பாதுகாப்பை, அவர்களுடைய உரிமையை நீ முழுமையாக வழங்குவாயாக என்று நீங்கள் துவா கேட்டால் இன்ஷா அல்லாஹ் அந்த துவா நிச்சயம் கபூலாகும். தொடர்ந்து கீரனூரில் மஸ்ஜித் சேவைக்குழு இருபத்தி எட்டு விதமான சேவைகளை ஒன்றன் பின் ஒன்றாக செயல்பட நாடி இருக்கிறோம். அவசியம் அதற்கான எல்லா உதவிகளையும் நீங்க செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். கீழே உள்ள நம்பர்ல இருந்து ஒவ்வொரு மாசமும் உங்களுக்கு ஒரு நினைவூட்டல் செய்தி வரும். வந்த பிறகு நீங்கள் உடனடியாக கீரனூர் மஸ்ஜித் சேவைக்குழுவுடைய வங்கி கணக்குக்கு உங்கள் தொகையை அனுப்பி ரசீதை பெற்றுக்கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.